பஹ்ரைன் நாட்டு கடல் பகுதியில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது கடற்கொள்ளையர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர் திரு ஆண்டனி அருள் அனீஷின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியை நேரில் வழங்கி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். நிதி உதவியை பெற்றுக்கொண்ட மீனவரின் குடும்பத்தினர் முதலமைச்சருக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். கத்தார் நாட்டில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மீன்பிடி படகில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வந்த கன்னியாகுமரி மாவட்டம் இணையம்புத்தன்துறை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த திரு ஆண்ட்ரூஸ் என்பவரின் மகன் திரு ஆண்டனி அருள் அனீஷ் கடந்த மாதம் 6ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த 5 மீனவர்களுடன் பஹ்ரைன் நாட்டின் கடல் பகுதியில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது கடல் கொள்ளையர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை அறிந்த முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா மீனவர் திரு ஆண்டனி அருள் அனீஷின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்திருந்தார். மேலும் மரணமடைந்த திரு ஆண்டனி அருள் அனீஷின் உடலை அவரது சொந்த ஊருக்கு விரைவில் கொண்டு வரவும் அவர் பணிபுரிந்த நிறுவனத்திடமிருந்து அவரது குடும்பத்திற்கு இறுதி பணப்பயன்களை பெற்றுத்தர இந்திய தூதரகத்தின் மூலமாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். மேலும் அம்மீனவர் குடும்பத்திற்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று கடந்த மாதம் 10ஆம் தேதி அறிவித்திருந்தார். அதன்படி மீனவர் திரு ஆண்டனி அருள் அனீஷின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று நேரில் வழங்கி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவிடமிருந்து காசோலையை பெற்றுக்கொண்ட திரு ஆண்டனி அருள் அனீஷின் குடும்பத்தினர் தங்களது ஏழ்மையான குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கருணையுடன் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய் வழங்கியமைக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.